ஓ!
அண்ணன் திருமாவை பொறுத்த வரைக்கும் நான் மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டால் திருமணம் செய்து கொள்வேங்கிற அளவுக்கு தன் தனிப்பட்ட வாழ்வோடு அதை இணைச்சி பேசினார்னா அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதினார்.
ஆமா, ஆமா. ஆ.
அவங்க வந்து ஒரு கால் நூற்றாண்டுகள போராட்டத்துக்கு பிறகு தான் மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க.
ம், ம்.
அதுவும் திமுகங்கிற கூட்டணி கட்சியோட தயவுல. நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லாமல் நம்ம தனிச்சு போட்டி போட்டு 10 ஆண்டு காலத்தில் 4 பொதுத்தேர்தலில் அடைஞ்சிருக்குங்கிறது அது வந்து நமக்கு ஒரு நம்பிக்கையை தருது. ஆனால் இது போதுமான அங்கீகாரம் இல்லை. நாம் தமிழர் கட்சியை தலைமையேற்றுக்கொண்டு, தமிழ் தேசிய முழக்கத்தை ஏற்றுக்கொண்டு, நாம் தமிழர் கட்சி ஆட்சி செயல்பாட்டு வரைவை ஏற்றுக்கொண்டு, தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டு, நாம் தமிழர் கட்சியோட அந்த முழக்கங்கள் வெற்றி பெற நாம் துணை நிற்போம் அப்படின்னு ஒருத்தவங்க வர்றாங்கன்னா, வர்றாங்க.
இல்ல அண்ணன் வேல்முருகன், அண்ணன் திருமா, கிட்டத்தட்ட பாமக கூட அதெல்லாம் உடன்பாடு உள்ளவங்க தான் நினைக்கிறேன்.
நான் சொல்கிறேன், நான் வரேன், முடிச்சிடறேன். அவங்க வருவாங்கன்னா நம்ம ஆறத்தழுவி நேசிக்கிறோம்.
ஆ.
ஆனால் வரமாட்டாங்க.
இல்லண்ணே, நான் இல்லண்ணா நீங்க ஒண்ணு சொல்றீங்க இல்லையா?
நான் எளிமையாக உதாரணம் சொல்கிறேனே,
அவங்க வருவாங்க வருவாங்கன்னு சொல்ட்டு. அவங்க வருவாங்கன்றத விட, நீங்க போவீங்களா? நீங்க அவங்கள கூப்பிடுவீங்களா?
அது எங்களுக்கு வேலை இல்லை. அவ்வளோதான், முடிச்சு. நாம் தமிழர் கட்சியின் தலைமையேற்று அண்ணன் சீமான தலைமையேற்று முடிஞ்சு போச்சு.